மேலான சான்று. ஒரு நபரோ அல்லது ஒரு நிகழ்வோ இதுதான் என்று உறுதிப்படுத்துவதற்கு சான்றுகள் கோருவது என்பது இயல்பான ஒரு காரியம். அதற்காகத்தான் பல ஆதாரங்களையும் சான்றுகளையும் நாம் கையில் வைத்திருக்கின்றோம். ஆனால் பல சான்றுகள் இருந்தாலும் கூட உறுதியான நிலையான ஆதாரம், நம்பகத்தன்மையுடைய ஆதாரம், மேலான ஆதாரம் ஏதாவது இருக்கிறதா என்பதை தேடுவது இயல்புதானே. உதாரணத்திற்கு பாருங்கள், ஒருவர் இன்னார்தான் என்பதை அடையாளம் காட்டுவதற்கு அவரது புகைப்படம் தேவைப்படுகிறது, அவரது கையெழுத்து தேவைப்படுகிறது. ஆனால் அதைவிட மேலான சான்று எது? ஆதார் அட்டை. அந்த அட்டையில் கண்ணின் கருவிழி, முகம் மற்றும் கைரேகை ஆகியவை எல்லாமே ஒன்றாக இணைக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே அது நம்பகத்தன்மையுடைய மேலான சான்று என்று நாம் அழைக்கின்றோம். அதே போன்றுதான் இயேசுதான் இறைமகன் என்று நாம் உறுதியாக அழைப்பதற்கு மேலான சான்றுகள் மூன்று உள்ளன என்று தூய யோவான் என்று குறிப்பிட்டு பேசுகின்றார். அந்த மூன்று சான்றுகள் என்ன தெரியுமா? தண்ணீர், இரத்தம் மற்றும் தூய ஆவி. இதை வைத்து எப்படி இயேசு இறைமகன் என்று சொல்ல முடியும்? வாருங்கள், விவிலியத்திலிருந்து நாம் அலசி ஆராய்ந்து பார்ப்போம். முதலாவதாக தண்ணீர் இயேசுவை இறைமகன் என்று அறிக்கையிட்டது. எப்பொழுது தெரியுமா? அவர் திருமுழுக்கு பெற வந்த பொழுது தண்ணீரிலிருந்து வெளியே வந்தார். அப்பொழுது தூயாவியும் இறங்கி வந்தார். ஒரு குரல் கேட்டது, இவரே என் அன்பார்ந்த மகன். அப்படி என்றால் இவர் இறைமகன் என்பதற்கு தண்ணீர் சான்றாக அமைந்தது. இரண்டாவது இரத்தம். இயேசு சிலுவையில் இரத்தம் சிந்தி மரித்த பொழுது நடந்த எல்லா நிகழ்வுகளையும் பார்த்து கொண்டிருந்த அந்த நூற்றுவர் தலைவன் என்ன சொன்னான்? இவர் உண்மையாலுமே இறைமகன் என்று சொன்னார். ஆகவே இரத்தம் அன்று சான்றாக அமைந்தது. மூன்றாவதாக தூய ஆவி. அன்னை மரியாளை கபிரியேல் தூதர் சந்தித்த பொழுது என்ன சொன்னார்? தூயாவி உன்மீது நிழலிடும், நீ கருவுருவாய், பிறக்கப் போகும் குழந்தை தூயது, அது இறைமகன் எனப்படும் என்று சொன்னார். ஆக தூய ஆவியும் இயேசு இறைமகன் என்று அறிக்கையிடுகின்றார். ஆக தண்ணீர், இரத்தம், தூயாவி ஆகிய மூன்றுமே மேலான சான்றுகள். இதைவிட மேலான சான்றுகள் எதுவும் தேவையில்லை அல்லவா? இந்த மூன்றுமே இயேசுவே இறைமகன் என்று அறிக்கையிடுகின்றது. நாமும் ஏற்று அறிக்கையிடுவோம்.